அனைவருக்கும் வணக்கம். இது ஐஎஃப்ஹெச்ஆர்எம்எஸ் தொடர்பான அடுத்த வீடியோ பதிவு. நம்ம ஃபஸ்ட்டு ஒரு 3 வீடியோ போட்டிருப்போம். அதில் ஃபஸ்ட் வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு இன்ட்ரடக்ஷன் கிளாஸ் கொடுத்துருப்போம் ஃப்ரெஷர்ஸ்க்காக. அடுத்து வந்து ஏற்கனவே கற்றுக்கிட்டவங்களுக்கு அந்த அட்வைசரி எப்படின்னு நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருப்போம். அட்வைசரி 15 டிஸ்கஸ் பண்ணியிருப்போம். அதே மாதிரி மொபைல் ஆப் மூலமாக நம்மளோட சிபிஎஸ் பேலன்ஸ், ஜிபிஎஃப் பேலன்ஸ் எப்படி பார்க்குறதுன்றதை சொல்லியிருப்போம். அது பார்க்காதவங்க பார்த்துக்குங்க. ஸோ இப்போ ஃப்ரெஷர்ஸ்க்கான ஃபஸ்ட்டு கிளாஸ்ன்னு சொல்லலாம். இப்போ ஒரு எம்ப்ளாயி புதுசாக ஒருத்தவங்க வராங்க அவங்க ஆஃபீஸ்க்கு அப்படின்னா, அந்த ஏதோ ஒரு ரெக்ரூட்மெண்ட் மூலமாக, அது மெடிக்கல் போர்டு ரெக்ரூட்மெண்ட் இருக்கலாம், இல்லை வந்து டிஎன்பிஎஸ்சி மூலமாக இருக்கலாம், ஏதோ ஒரு ரெக்ரூட்மெண்ட் மூலமாக புதுசாக ஒரு எம்ப்ளாயி வராங்கன்னா கண்டிப்பாக அந்த எம்ப்ளாய்க்கு வந்து நீங்கள் சேலரி போடணும் அந்த மாதம். ஸோ சேலரி போடணும் அப்படின்னா கண்டிப்பாக அந்த எம்ப்ளாய்க்கு எம்ப்ளாயி ஐடின்னு ஒன்று வேணும், ரைட்டா? ஸோ அந்த எம்ப்ளாயி ஐடி நம்ம தான் கிரியேட் பண்ணணும் அந்த எம்ப்ளாய்க்கு ஐஎஃப்ஹெச்ஆர்எம்ஸில். ஸோ அதை கிரியேட் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் மேனுவலாக என்ன பண்ணுவீங்கன்றதை பார்த்துக்குங்க. அதாவது மேனுவலானா நீங்கள் மேனுவலாக ஒரு எஸ்ஆர் ஓப்பன் பண்ணுவீங்க. உங்களுக்கு எஸ்ஆர் ஓப்பன் பண்ணிட்டு அதில் பேசிக் டீட்டெயில் எல்லாமே அவங்க ஃபில் பண்ணுவீங்க. அவங்களோட நேம், ஃபாதர் நேமு, அவங்களோட அட்ரஸ், அவங்களோட ஃபோட்டோ ஒட்டிக்கிறவங்க, அவங்களோட சிபிஎஸ் நம்பர், ஸோ இந்த மாதிரி பேசிக் டேட்டா எல்லாமே அவங்க வந்து அவங்களோட ஐடென்டிஃபிகேஷன் மார்க்ஸ், இந்த மாதிரி பேசிக் டீட்டெயில் எல்லாமே ஏற்றுவீங்க. ஸோ ஐஎஃப்ஹெச்ஆர்எம்ஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் அவருக்கு எம்ப்ளாய் ஐடி கிரியேட் பண்ணணும். ஸோ மேனுவலாக நீங்கள் கிரியேட் பண்ணிடுவீங்க, நம்ம எழுதிடுவோம் எஸ்ஆர் புக்கில். இதே எப்படி ஐஎஃப்ஹெச்ஆர்எம்ஸில் நம்ம கிரியேட் பண்ணால் நம்மளுக்கு எம்ப்ளாய் ஐடி கிடச்சிரும். ஸோ அந்த ஐடி கிரியேட் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்ககிட்ட அந்த டாக்குமெண்ட்ஸ்லாம் இருக்கணும். அந்த பர்டிகுலர் எம்ப்ளாயோட உங்கள் டாக்குமெண்ட்ஸ்லாம் நீங்கள் வாங்கி வச்சுக்கணும். அது என்னென்னன்றதை ஃபஸ்ட் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஸோ இது ஃபாஸ்ட்டாக தான் போகிற மாதிரி இருக்கும். ஏன்னா வீடியோ லென்த்தாக வரதுனால நீங்கள் வந்து கொஞ்சம் ப்ளே பண்ணி பாஸ் பண்ணி பார்த்துக்குங்க. பட் ஆனால் நம்ம ஃபாஸ்ட்டாக தான் போகிற மாதிரி இருக்கும், ரைட்டா? ஸோ ஃபஸ்ட்டு வந்து அப்பாயின்மெண்ட் ஆர்டர் அவங்ககிட்ட வாங்கி காப்பி வாங்கி வச்சுக்கோங்க. அடுத்து குவாலிஃபிகேஷன்ஸ் சர்டிஃபிகேட்ஸ் வாங்கி வச்சுக்கோங்க. ஃபிசிக்கல் ஃபிட்னஸ் சர்டிஃபிகேட் கண்டிப்பாக கொடுப்பாங்க, அதை நீங்கள் கலெக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் ஆதார் பேன் காப்பி வாங்கி வச்சுக்கோங்க. ஹெச்ஓடி கவர்மெண்ட் லெட்டர், அதை அந்த போஸ்ட்டுக்கான கவர்மெண்ட் லெட்டரோ இல்லை ஹெச்ஓடி லெட்டரோ ஏதாவது இருந்தால் அதை நீங்கள் வந்து கலெக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அந்த எம்ப்ளாயோட பர்சனல் பாஸ்புக், பேங்க் பாஸ்புக் வந்து இல்லைன்னா ஓப்பன் பண்ண சொல்லிட்டு அந்த காப்பி பேங்க் அக்கௌண்ட் நம்பர் வர மாதிரி அந்த பேங்க் பாஸ்புக்கோட ஃப்ரண்ட் பேஜ் காப்பி வாங்கி வச்சுக்கோங்க. ஃபைனலாக சிபிஎஸ் நம்பர் கண்டிப்பாக அவங்களுக்கு வேணும். ஸோ இது எல்லா டாக்குமெண்ட்டுமே இருந்தால் தான் நீங்கள் ஒரு எம்ப்ளாய்க்கு ஐடி ஜென்ரேட் பண்ண முடியும். ஸோ இதில் ஃபஸ்ட்டு 6 மட்டும் இருந்து அந்த ஃபைனலாக இருக்கிற சிபிஎஸ் நம்பர் உங்களுக்கு இல்லைனாலும் உங்களுக்கு வந்து எம்ப்ளாய் ஐடி கிரியேட் பண்ண முடியாது, ரைட்டா? ஸோ சிபிஎஸ் நம்பர் தான் ஃபஸ்ட்டு. நீங்கள் அந்த எம்ப்ளாய் வந்தோடனே எஸ்ஆர் ஓப்பன் பண்ணிட்டு சிபிஎஸ் நம்பருக்கு நீங்கள் அப்ளை பண்ணி சிபிஎஸ் நம்பர் வாங்கணும். ஸோ சிபிஎஸ் நம்பர் எப்படி அப்ளை பண்ணுறது, எப்படி அந்த சிபிஎஸ் நம்பர் வந்து வாங்குறதுன்னு சொல்லிட்டு தனியாக ஒரு செப்பரேட் வீடியோ போட்டால் தான் முடியும். ஏன்னா இதோட அட்டாச் பண்ணோம்னா கண்டிப்பாக லென்த்தாக போயிடும். ஸோ சிபிஎஸ் நம்பர் எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்றத நான் ஃபைனலாக சொல்கிறேன். இப்போதைக்கு நீங்கள் சிபிஎஸ் நம்பர் வாங்கிட்டீங்க, இந்த எல்லா டாக்குமெண்ட்டும் உங்கள் கையில் இருக்கிறதா வச்சுக்கிருவோம், ரைட்டா? ஸோ இந்த எல்லா டாக்குமெண்ட்டும் கலெக்ட் பண்ணிட்டீங்க. இப்போ நம்ம வழக்கம் போல் அந்த செக்ஷன், அதாவது ஹெச்ஆர் ஹியூமன் ரிசோர்ஸ் எஸ்டாப்ளிஷ்மெண்ட் பார்க்குற செக்ஷன் தான் இதை கிரியேட் பண்ண போகிறாங்க அல்டிமேட்டாக. ஸோ அதில் இருக்கிற இனிஷியேட்டர் வந்து அவங்க ஐடி போட்டு லாகின் பண்ணுறாங்க. லாகின் பண்ணதும் உங்களுக்கு நல்லா தெரியும், இந்த மாதிரி தான் உங்களுக்கு போர்ட்டல் பேஜ் இருக்கும். இதில் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இ சர்வீஸ் ஹெச்ஆர் அண்ட் ஃபினான்ஸ்ன்றதை கிளிக் பண்ண போகிறீங்க. கிளிக் பண்ணதும் உங்களுக்கு நம்மளுக்கு தெரியும் ஃபினான்ஸ் ஹெச்ஆர் ரோல் இருக்கிறவங்களுக்கு ஹியூமன் ரிசோர்ஸ்னு ஒரு ஐக்கான் இருக்கும். ஸோ அந்த ஹியூமன் ரிசோர்ஸ் ஐக்கானை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி நிறைய ஐக்கான்ஸ் வரும். இதில் ஒரு EMPLOYEE ID CREATE பண்ணுறதுக்கு எந்த ஐக்கான் யூஸ் ஆகுதுன்னா எம்ப்ளாயி ப்ரொஃபைல்ன்ற ஐக்கான். ஸோ இந்த எம்ப்ளாயி ப்ரொஃபைல்ன்ற ஐக்கானை கிளிக் பண்ணிங்கன்னா ரைட் சைடில் கிரியேட் நியூ எம்ப்ளாயி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐக்கான் இருக்கும். ஸோ அதை கிளிக் பண்ணிங்கன்னா இங்கே பர்சன் டைப் அப்படின்னு சொல்லிட்டு கீழே வந்துடும். ஸோ இந்த பர்சன் டைப்பில் அந்த ஏரோ மார்க் மாதிரி இருக்கு இல்லையா, அந்த பர்சன் டைப்பில் அந்த ஏரோ மார்க்கை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரெண்டு விஷயம் கேட்கும். எம்ப்ளாயி ரீஹையர், அதில் என்ன எம்ப்ளாயி என்னென்ன ரீஹையர் என்ன. புதுசாக ஒரு எம்ப்ளாய்க்கு ஐடி கிரியேட் பண்ண போகிறோம் அப்படின்னா எம்ப்ளாயின்றதை செலக்ட் பண்ணிக்கோங்க. ரீஹையர்ன்றது என்னன்னா ஆல்ரெடி இருக்கிற எம்ப்ளாயி, இப்போ ஸ்கூல் எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்லாம் பார்த்தீங்கன்னா ரிட்டையர்மெண்ட் ஆனதுக்கு அப்புறம் அவங்களுக்கு ரீஎம்ப்ளாய்மெண்ட் ஆர்டர் கொடுத்து அவங்கள ஒரு சர்டன் பீரியட் வந்து ஒர்க் பண்ண வைப்பாங்க. சரியா? அந்த ரீஎம்ப்ளாய்மெண்ட் பீரியடுக்கு அவருக்கு சேலரி வாங்கணும் இல்லையா? அந்த ரீஎம்ப்ளாய்மெண்ட் பீரியடுக்கு தனி ஐடி கிரியேட் பண்ணி தான் அவருக்கு சேலரி வாங்கணும். ஏற்கனவே அவர் வந்து சர்வீஸில் இருக்கும் போது இருக்கிற ஐடியில் வாங்கக்கூடாது. அது ரிட்டையர் ஆகிட்டா அவ்வளோதான், அது முடிஞ்சது. அந்த ரிட்டையர்மெண்ட் பெனிஃபிட்ஸ்க்கு மட்டும்தான் அந்த ஐடி யூஸ் பண்ணணும். இப்போ புதுசாக அவர் ரீஎம்ப்ளாய்மெண்ட்டுக்கு ஆர்டர் வந்ததுக்கு அப்புறமா ரீஹையர்னு கொடுத்து அவருக்கு புதுசாக ஒரு ஐடி கிரியேட் பண்ணி அதில் தான் ரீஎம்ப்ளாய்மெண்ட்டுக்கான சேலரி வாங்கி தரணும். ஸோ எம்ப்ளாயினா என்ன, ரீஹையர்னா என்ன? ஸோ இது ஃபாஸ்ட்டாக நான் ஆரம்பத்தில் சொல்லிட்டேன், ஃபாஸ்ட்டாக தான் போகும். நீங்கள் ஸ்லோ பண்ணி திரும்ப பார்த்துங்க. ரைட்டா? ரைட். ஸோ இதில் நம்ம இப்போ புதுசாக ஐடி கிரியேட் பண்ண போகிறோம். அதனால் எம்ப்ளாயின்றதை செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணதுக்கு அப்புறமா எம்ப்ளாயின்னு வந்தது. இப்போ கோன்றதை கிளிக் பண்ணுங்க. கோன்றதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் உங்களுக்கு ஓப்பன் ஆகும். ரைட்டா? ஸோ இதில் name with initial, father name என்ன வித் இனிஷியலோட, டேட் ஆஃப் பர்த் என்ன. இதில் நீங்கள் முக்கியமாக இந்த எம்ப்ளாயி ஐடி கிரியேட் பண்ணும்போது நிறைய பேர் பண்ணுற தப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மேண்டட்டரின்றத ஸ்டார் போட்டது ஃபுல்லாக கம்பல்சரியாக நம்ம ஃபில் பண்ணணும், மற்றதெல்லாம் நீங்கள் ஃபில் பண்ண அந்த கான்செப்ட்டுக்கே போகாதீங்க. மோஸ்ட்லி உங்களோட டேட்டா என்னென்னா உங்கள் கையில் இருக்கோ அது மேண்டட்டரியாக இல்லைனாலும் அதை ஃபில் பண்ணி பழகிருங்க. ஸோ அதுதான் பெஸ்ட் மெத்தட். அப்படின்னா தான் அந்த எம்ப்ளாய்க்கு ஃபியூச்சரில் எல்லா பெனிஃபிட்டும் ஈஸியாக வாங்கி கொடுக்க முடியும். நம்ம அவரோட டேட்டா எல்லாமே இருக்கணும், அவ்வளோதான். சிம்பிளாக சொல்லப்போனால் நீங்கள் மேனுவலாக உங்ககிட்ட இருக்கிற ரெக்கார்டு எல்லா டீட்டெயிலுமே ஐஎஃப்எஸ்எம்ஸில் இருக்கணும், அதான் விஷயம். ரைட்டா? ரைட். இப்போ இந்த டீட்டெயில் எல்லாமே நீங்கள் ஃபில் பண்ணுறீங்க. ஃபில் பண்ணதும் இப்போ நான் உதாரணத்துக்கு இது நான் ஃபில் பண்ணியிருக்கேன், ஒரு டம்மியாக தான், இது டெமோ அக்கௌண்ட்டில் தான் நான் கிரியேட் பண்ணுறேன், காமிக்கிறேன் உங்களுக்கு. ஸோ அதனால் ஒன்றும் இஷ்யூ இல்லை. ஸோ இது எல்லாமே ஃபில் பண்ணிவிட்டு கண்டினியூன்றதை கிளிக் பண்ணிடுங்க. இப்போ கண்டினியூன்றதை கிளிக் பண்ணோன்னே கீழே பார்த்தீங்கன்னா கிரியேட் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஆப்ஷன் வந்துடும். ஸோ இப்போ கிரியேட்ன்றதை கிளிக் பண்ணுங்க. கிரியேட்ன்றதை கிளிக் பண்ணதும் உங்களுக்கு பர்சனல் ஐடென்டிஃபிகேஷன் சொல்லிட்டு சம் டேட்டா காலம்லாம் காமிக்கும். இதில் சல்யூட்டேஷன் என்னது, மிஸ்டர் மிஸ்ஸஸ் செலக்ட் பண்ணிங்க. நேம் வந்து ஆட்டோமேட்டிக்காக நம்ம முன்னாடியே கொடுத்ததுனால நேம் ஃபாதர்ஸ் நேம்லாம் வந்துடும். ஜாயினிங் டேட் கொடுத்துருங்க. ஃபோர் நூனா ஆஃப்டர்நூனான்னு செலக்ட் பண்ணிக்கோங்க. ஜெண்டர் என்ன, டேட் ஆஃப் பர்த் என்ன, இமெயில் ஐடி என்ன, ஏஜ் ஆட்டோமேட்டிக்காக கால்குலேட் பண்ணி வந்துடும். மேரிட்டல் ஸ்டேட்டஸ் என்ன, மெடிக்கல் அலவன்ஸில் எஸ் கொடுத்துருங்க. ரிட்டையர்மெண்ட் டேட் என்னன்றதை நீங்கள் அதுலேருந்து 60 வயசு 60 இயர்ஸ் நீங்கள் உங்கள் டேட் ஆஃப் பர்த்லேருந்து கால்குலேட் பண்ணி போட்டுங்க, ரைட்டா? அடுத்து ஆதார் நம்பர், இதெல்லாம் கம்பல்சரி. இப்போ ஆதார் நம்பர்லாம் வந்து மேண்டட்டரி கிடையாதுன்னு சொல்லிட்டு நீங்கள் ஃபில் பண்ணாமல் போயிடக்கூடாது. ஆதார் நம்பர், பேன் நம்பர் அதெல்லாம் கம்பல்சரியாக நீங்கள் ஃபில் பண்ணுங்கள். உங்களோட பிளட் குரூப்பு என்ன சைஸ் நம்பர்ன்றது நீங்கள் ஒன்ஸ் புதுசாக இப்போ தான் சர்வீஸ்க்கு வரீங்கன்னா வந்ததுக்கப்புறம் தான் நீங்கள் அப்ளை பண்ண போகிறீங்க. ஸோ அது வந்து மஸ்ட் இல்லை. ஸோ எம்ப்ளாய் டைப்னு அடுத்து ஒன்று கேட்குது இல்லையா, இதில் டிஎன் கவர்மெண்ட் சர்வெண்ட்றதை கொடுத்துருங்க யூஸ்வலாக, ரைட்டா? இதே எய்டட் ஸ்டாஃபாக இருந்தால் எய்டட் இன்ஸ்டியூஷன் ஸ்டாஃப். நீங்கள் அந்த எம்ப்ளாய் டைப் நீங்கள் கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா அதில் நிறைய ஆப்ஷன் வரும். ஸோ அதில் எது உங்களோட ஆப்ஷனோ அதை நீங்கள் செலக்ட் பண்ணிங்க. நீங்கள் என்ன கேட்டகரி, எந்த எம்ப்ளாய் டைப்போ அதை செலக்ட் பண்ணிங்க. அடுத்ததாக இந்த பிஎஃப் டைப்னு ஒன்று கேட்குது இல்லையா, பிஎஃப் டைப்புன்றதை நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஆப்ஷன் கேட்கும். CPS aided, CPS municipality, CPS panchayat, CPS. இப்போ ரெகுலராக கவர்மெண்ட் எம்ப்ளாயினா அவங்க வந்து சிபிஎஸ் ரெகுலர்ன்றதை செலக்ட் பண்ணுவீங்க. இதே எய்டட் ஸ்கூல்ஸ் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க எதை செலக்ட் பண்ணணும், சிபிஎஸ் எய்டட். முனிசிபாலிட்டி ஸ்கூல்ஸ் இருப்பாங்க இல்லையா, முனிசிபாலிட்டி ஆஃபீஸ், அதெல்லாம் வந்து சிபிஎஸ் முனிசிபாலிட்டின்றதை செலக்ட் பண்ணணும். இப்போ பஞ்சாயத்து யூனிட் பிரைமரி ஸ்கூல் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சிபிஎஸ் பஞ்சாயத்துன்றதை செலக்ட் பண்ணுவீங்க, ரைட்டா? ஸோ இந்த மாதிரி கேட்டகரி வைஸாக இருக்கும். இதை நீங்கள் கரெக்டாக நீங்கள் செலக்ட் பண்ணணும், ரைட்? இப்போ உதாரணத்துக்கு சிபிஎஸ் ரெகுலர், இப்போ நம்ம கிரியேட் பண்ண போகிற எம்ப்ளாயினா சிபிஎஸ் ரெகுலர்ன்றதை செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணதுக்கு அப்புறமா இங்கே கீழே ஜிபிஎஃப், டிபிஎஸ், சிபிஎஸ், என்பிஎஸ் நம்பர் இருக்கு பார்த்தீங்களா. இதில் அந்த சிபிஎஸ் நம்பர் வந்து நம்ம ஒன்ஸ் நம்ம அப்ளை பண்ணி வாங்கியிருப்போம். அந்த சிபிஎஸ் நம்பர் வாங்கினதுக்கு அப்புறம் தான் நம்ம இதை ஃபில் பண்ண முடியும். இப்போ புரியுதா உங்களுக்கு? ஏன்னா ஸ்டார் போட்டிருக்கு மேண்டட்டரி. இப்போ சிபிஎஸ் நம்பர் இல்லாமல் நீங்கள் ஐடி கிரியேட் பண்ண முடியாது. ஸோ அந்த கான்செப்ட்ல வச்சுக்கோங்க, சிபிஎஸ் நம்பர் மஸ்ட். இந்த சிபிஎஸ் நம்பருக்கு அப்புறமா இங்கே ஒரு சஃபிக்ஸ் ஒன்று கேட்குது இல்லையா, ஜிஏன்னு சொல்லிட்டு. இது வந்து இப்போ உதாரணத்துக்கு எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்னா இடிஎன் அப்படின்னு வரும். இப்போ ஜென்ரல் அட்மினிஸ்ட்ரேஷன்னா ஜிஏ, ட்ரெஸரினா டிஆர்ஒய். ஸோ இந்த மாதிரி நீங்கள் அதை கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐடியா கிடைச்சிரும். ஒன்றும் இல்லை, சிம்பிளாக சொல்ல போனால் ஃபில் இன் the blanks தான். நீங்கள் ஒவ்வொன்றா கிளிக் பண்ண போறீங்க, என்னென்ன கேட்குதோ அதெல்லாம் ஃபில் பண்ண போறீங்க, அவ்வளோதான். இது எல்லாமே ஃபில் பண்ணதுக்கு அப்புறமா இங்கே நெக்ஸ்ட்னு ஒரு ஐக்கான் இருக்கு இல்லையா, அந்த நெக்ஸ்ட் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட்ன்றதை கிளிக் பண்ணோடனே இப்போ அடிஷனல் டீடைல்ஸ்னு சொல்லிட்டு நிறைய கேட்கும். ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் அப்பாயின்மெண்ட் டீடைல்ஸ் கேட்கும். அடிஷனல் டீடைல் நிறைய இருக்கும். உங்களோட பிளேஸ் ஆஃப் பர்த் என்ன, மதர் டங் என்ன, நேஷனாலிட்டி என்ன. ஸோ இதெல்லாம் நீங்கள் ஃப்ரீயாக இருக்கும்போது பார்த்துங்க. ஸ்பெஷல் கேட்டகரி, இப்போ ஃபிசிக்கல் சேலஞ்சுன்னா அவர் என்ன கேட்டகரியில் வருவார், பிளைண்டா, லோ விஷனா, ஆர்த்தோவா, டெஃபண்டம், அந்த மாதிரி நிறைய கேட்கும். உங்களோட ஹைட், வெயிட்டு, உங்களோட பர்சனல் ஐடென்டிஃபிகேஷன் மார்க்ஸ், இதெல்லாம் நீங்கள் கம்பல்சரி என்ட்ரி பண்ணிருங்க அந்த எம்ப்ளாயிட்ட கேட்டு. ஏன்னா எஸ்ஆர்ல இதை ஃபுல்லாக என்ட்ரி பண்ண தான் போகிறீங்க. ஸோ அதனால் இதுலேயுமே ஸ்டார்டிங்லேயே இது இப்போ ஸ்டார்டிங்லேயே என்ட்ரி பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வேலை ஈஸி. இதில் ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் அப்பாயின்மெண்ட் டீடைல்ஸ்னு ஒன்று கேட்குது. இதில் ஃபர்ஸ்ட் மோட் ஆஃப் ரெக்ரூட்மெண்ட் ஒன்று கேட்குது இல்லையா. இந்த மோட் ஆஃப் ரெக்ரூட்மெண்ட்ன்றது இப்போ உதாரணத்துக்கு டிஎன்பிஎஸ்சினா பை டிஎன்பிஎஸ்சி ரெக்ரூட்மெண்ட்னா டிஎன்பிஎஸ்சி போட்டுங்க. இல்லை மெடிக்கல் போர்டு ரெக்ரூட்மெண்ட்னா மெடிக்கல் போர்டு, டிஆர்பினா டிஆர்பி. ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு மோட் ஆஃப் ரெக்ரூட்மெண்ட் நிறைய கேட்கும். நீங்கள் எந்த மோட் ஆஃப் ரெக்ரூட்மெண்ட்டில் வந்தீங்கன்றது அவங்களுக்கு தெரியும். அந்த ஐ மீன் அந்த நிர்வாக பிரிவில் அந்த எம்ப்ளாயி எந்த மோட் ஆஃப் ரெக்ரூட்மெண்ட்டில் வந்தாங்கன்றது தெரியும். அதை நீங்கள் செலக்ட் பண்ணிடுவாங்க. இதுக்கு அடுத்து முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, இந்த employee number if compassionate appointment ஒன்று கேட்குது இல்லையா? நான் ஃபர்ஸ்ட் அட்வைசரி 15 நம்ம எடுத்திருப்போம், கிளாஸ் எடுத்திருப்போம். அந்த அட்வைசரி 15ல் பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் சொல்லியிருப்போம். கம்பேஷனேட் எம்ப்ளாயிக்கு வந்து மொதல் வந்து நம்ம சர்ச் பண்ணும்போது எம்ப்ளாயோட நம்பர் வரல. இப்போ அதை அப்டேட் கொடுத்து எம்ப்ளாயி நம்பர்ன்றது செலக்ட் ஆகிற மாதிரி வந்துருச்சு. அதுதான் வந்து அந்த அட்வைசரியில் சொன்ன விஷயம். ஸோ அது வந்து அதுதான் இதுதான் அந்த இப்போ எம்ப்ளாயி நம்பர் if compassionate அப்பாயின்மெண்ட்னா இப்போ டிஎன்பிஎஸ்சி மூலமாக வர்றாங்கன்னா அதை நீங்கள் ஃபில் பண்ண போகிறது இல்லை. கம்பேஷனேட் கிரவுண்டில் வந்து ஒரு எம்ப்ளாயி உள்ள வராங்க, அப்பாயின்மெண்ட் ஆகி உள்ள வராங்கன்னா கண்டிப்பாக அந்த கம்பேஷனேட் எம்ப்ளாயி அவங்க அம்மாவோ இல்லை வந்து அப்பாவோ யார் அவங்களுக்கு பதிலாக தான் வந்திருப்பாங்க, அவங்க டெத்துக்கு பதிலாக தான் வந்திருப்பாங்க இல்லையா? ஸோ அந்த எம்ப்ளாயோட நம்பரை வந்து இங்கே சர்ச் பண்ணி எடுத்தீங்கன்னா வந்துடும், ரைட்டா? அடுத்து appointment order number, appointment order date, appointment reference number, appointment reference date, இது எல்லாமே ஃபில் பண்ணிடுறீங்க. ஃபில் பண்ணதுக்கப்புறமா வழக்கம் போல் நெக்ஸ்ட்ன்றதை கிளிக் பண்ணுங்க. நெக்ஸ்ட்ன்றதை கிளிக் பண்ணனே உங்களுக்கு இந்த பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் ஆட் அட்ரஸ், இதில் வந்து உங்களோட டோர் நம்பர், அட்ரஸை வந்து ஃபில் பண்ணுங்க, அவ்வளோதான். ஃபில் இன் த பிளாங்க்ஸ் நான் சொன்ன மாதிரி ஃபில் பண்ணிட்டு இங்கே கீழே ஃபோன் நம்பர், உங்களோட ஃபோன் நம்பர் வந்து கொடுத்துட்டு இங்கே வந்து டைப்பில் வந்து மொபைல் அப்படின்றத செலக்ட் பண்ணிட்டு இங்கே மொபைல்ன்றதை கண்டிப்பாக மறக்காமல் செலக்ட் பண்ணிடுங்க, ரைட்டா? அடுத்து ஃபோன் நம்பர் நீங்கள் செலக்ட் பண்ணிட்டு இங்கே மேலே அட்ரஸில் இங்கே பிரைமரி அட்ரஸில் ஒரு செக் பாக்ஸ் மாதிரி இருக்கு இல்லையா, அதை நீங்கள் டிக் பண்ணிடுங்க. டிக் பண்ணதுக்கு அப்புறமா இங்கே நெக்ஸ்ட்ன்றதை கிளிக் பண்ணுங்க, ரைட்டா? நெக்ஸ்ட் கிளிக் பண்ணதுமே உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பேஜ் வந்துடும். இப்போ ஆஃபீஸ் டீட்டெயில் நீங்கள் கேட்கும், அதுக்கு அடுத்து பேங்க் டீட்டெயில்ஸ்னு கேட்கும், அடுத்து ரைட் சைடில் அடிஷனல் ஆஃபீஸ் டீட்டெயில்ஸ்னு ஒன்று கேட்கும். இதில் ஆஃபீஸ் டீட்டெயிலை பொறுத்த வரைக்கும் ஆஃபீஸ் நேம் ஆட்டோமேட்டிக்காக உங்கள் நீங்கள் எந்த ஆஃபீஸோ அதை எடுத்துகிட்டு வந்துடும். கேட்டகரி ஆஸ் பர் சர்வீஸ் ரோல்ன்றது, கேட்டகரின்றது நீங்கள் அசிஸ்டண்ட்டா, ஜூனியர் அசிஸ்டண்ட்டா, ரெக்கார்ட் கிளர்க்கா, அந்த மாதிரி சூப்பரண்டா அது கேட்கும். போஸ்ட் வந்து நீங்கள் என்ன post, assistant post. So pay band, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் அசிஸ்டன்ட்னா லெவல் 10 பே பேண்ட், அந்த பே பேண்டை ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் செலக்ட் பண்ணிக்கிற வேண்டியதான். ஸோ இது எல்லாமே செலக்ட் பண்ணும்போது இந்த போஸ்ட் டைப்பு, அக்கௌண்ட் ஹெட்டு, இந்த ஜிஓ நம்பர் ஆட்டோமேட்டிக்காக ஆல்ரெடி அந்த போஸ்ட் எந்த போஸ்ட் வேக்கண்டாக இருக்கோ அந்த போஸ்ட்டுக்கான ஜிஓ நம்பர் அதுவே எடுத்துகிட்டு வந்துடும், ரைட்டா? ரைட். இப்போ பேங்க் டீடைல்ஸ்னு கீழே இருக்கு இல்லையா, இதில் வந்து நேம் அஸ் பர் பாஸ்புக், அந்த எம்ப்ளாயோட பாஸ்புக்கில் என்ன பேர் இருக்கோ அதை அப்படியே அடிச்சிருங்க. அக்கௌண்ட் நம்பர் அடிச்சிருங்க. Account type savings, bank IFSC கோடுன்றது அந்த உங்களோட பாஸ்புக்லேயே இருக்கும், ரைட்? இது எல்லாமே என்ட்ரி பண்ணிடுறீங்க. இப்போது இதில் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும், ரைட்டா? எந்த இடத்துல நான் கிளாஸ் எடுக்கும்போது நான் உங்களுக்கு வந்து எரரே இல்லாமல் நீங்கள் பில்லு போடணும் செய்யணும்னா அந்தந்த இடத்துல நான் வந்து பர்டிகுலராக இந்த இடத்துல நீங்கள் கவனிச்சுங்க அப்படின்னு சொல்லிடுவேன், ரைட்டா? அடிஷனல் ஆஃபீஸ் டீடைல்ஸ்னு ஒன்று இருக்கு இல்லையா, இதில் ரெசிடென்ஸ் டைப்னு ஒன்று கேட்கும். இந்த ரெசிடென்ஸ் டைப் பக்கத்தில் அந்த சர்ச் பட்டன் இருக்கு இல்லையா, இதில் இந்த மூணுல இந்த ரெசிடென்ஸ் டைப்பை மட்டும் கம்பல்சரியாக நீங்கள் செலக்ட் பண்ணி ஃபில் பண்ணிடுங்க. இந்த ரெசிடென்ஸ் டைப்பில் என்ன நீங்கள் செலக்ட் பண்ணணும் அப்படின்னா occupying own or private rented house அப்படின்றது நீங்கள் கம்பல்சரியாக செலக்ட் பண்ணி, இது மேண்டட்டரி இல்லை, நம்ம இப்போதைக்கு அதை செலக்ட் பண்ண வேணாம் அப்படின்னா நீங்கள் பில்லு போடும் போது ஹெச்ஆர்ஏவில் இஷ்யூ வரும், ஹவுஸ் ரெண்ட் அலவன்ஸ் உங்களுக்கு கிடைக்கும் இல்லையா, அதில் வந்து கொஞ்சம் இஷ்யூ வரும். ஸோ கண்டிப்பாக ரெசிடென்ஸ் டைப்பில் occupying own or private rented ஹவுஸ்ன்றதை select பண்ணிட்டு இப்போ இது எல்லாமே முடிஞ்சது இல்லையா? இது எல்லாமே முடிஞ்சதும் நெக்ஸ்ட்ன்றதை கிளிக் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட்ன்றதை கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வழக்கம் போல் அப்ரூவல் குரூப் கேட்கும். நம்ம ஃபர்ஸ்ட்லேயே சொல்லிட்டோம், அப்ரூவல் குரூப்ன்றது என்னது? Initiator plus verifier plus approval, மூணு பேர் சேர்ந்தது தான் அப்ரூவல் குரூப். ஸோ அந்த அப்ரூவல் குரூப்பை செலக்ட் பண்ணீங்கன்னா இந்த ஹெச்ஆர் ரோலில் இனிஷியேட்டர் இப்போ ஒர்க் பண்ணியிருக்காரு. இதுக்கடுத்து இந்த நோட்டிஃபிகேஷன் யாருக்கு போகுது? அடுத்து இவருக்கு போகுது. இப்போ சப் ரிஜிஸ்டர் இவருக்கு தான் போகுது, ரைட்டா? ஸோ இவரோட ஐடியில் போய் நம்ம வந்து அந்த நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணி அப்ரூவ் பண்ணணும், ரைட்டா? இப்போ இதை கொடுத்துட்டு நீங்கள் டக்குன்னு சப்மிட் கொடுப்பீங்க. சப்மிட் கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக எரர் வரும். அந்த எரர் என்னன்றதை படிச்சு பாருங்க. Please attach the attachment for categories appointment order, community certificate. ஒன்றும் இல்லை, நம்ம ஒரு விஷயம் காமிச்சோம் இல்லையா? ஒரு 7 பாயிண்ட் காமிச்சோம். அந்த ஏழுமே நீங்கள் கையில் வச்சுக்கணும்னு சொல்லிட்டு அந்த ஏழு இதை வந்து ஏழு இதையுமே நீங்கள் அட்டாச் பண்ணணும்னு சொல்கிறாங்க, சரியா? அது எங்கே சார் அட்டாச் பண்ணுறது அப்படிங்கன்னா, அந்த அப்ரூவல் குரூப் நீங்கள் செலக்ட் பண்ணுறீங்க இல்லையா, அதுக்கு மேலேயே ஆட் அட்டாச்மெண்ட்னு ஒன்று இருக்கும். அந்த ஆட் அட்டாச்மெண்ட்டை நீங்கள் கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பாப்அப் விண்டோ ஓப்பன் ஆகும். இதில் அட்டாச்மெண்ட் டைப் ஃபைல் தான். இதில் கேட்டகரின்னு ஒன்று இருக்கு இல்லையா, இதில் டிஃபால்ட்டாக ஆதார்னு இருக்கும். ஸோ இதில் சூஸ் ஃபைல் போயிட்டு ஆதார் நீங்கள் ஸ்கேன் பண்ணி வச்சுருந்துருக்கணும். அந்த ஆதார் நான் சொன்ன முதல் அந்த 7 டாக்குமெண்ட்டுமே நீங்கள் ஸ்கேன் பண்ணி வச்சுக்கணும். இண்டிவிஜுவல் கலெக்ட் பண்ணி வச்சுக்கிட்டு ஸ்கேன் பண்ணி வச்சுக்கணும். ஃபஸ்ட்டு ஆதார் சூஸ் ஃபைல் கொடுத்துட்டு அப்ளைன்றதை இங்கே செலக்ட் பண்ணிடுங்க. ஒன்று அட்டாச் ஆயிரும். திரும்ப ஆட் அட்டாச்மெண்ட் கொடுங்க. ஆட் அட்டாச்மெண்ட் கொடுத்துட்டு இந்த கேட்டகரியில் அடுத்தது நீங்கள் செலக்ட் பண்ணணும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் கேட்டகரியில் நீங்கள் அந்த ஆதார்ன்றதை நீங்கள் கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு நிறைய காமிக்கும். அப்பாயின்மெண்ட் ஆர்டர், ஃபஸ்ட்டு அப்பாயின்மெண்ட் ஆர்டர்ன்றதை கிளிக் பண்ணுங்க. சூஸ் ஃபைலில் போயிட்டு அப்பாயின்மெண்ட் ஆர்டரை செலக்ட் பண்ணிட்டு அப்ளை கொடுத்துருங்க. அடுத்து ஆட் அட்டாச்மெண்ட் கொடுத்துட்டு, ஆட் அட்டாச்மெண்ட் கொடுத்ததுக்கப்புறமா திரும்பவும் கேட்டகரியில் போயிட்டு பேங்க் பாஸ்புக் செலக்ட் பண்ணுங்க. பேங்க் பாஸ்புக் காப்பியை அட்டாச் பண்ணிடுங்க. ஸோ இது மாதிரி எல்லாத்தையுமே நீங்கள் அட்டாச் பண்ணணும். முக்கியமாக நீங்கள் எதெல்லாம் அட்டாச் பண்ணணும்னா, இந்த எரரில் காமிச்சிச்சு இல்லையா, இது எல்லாமே கம்பல்சரியாக நீங்கள் அட்டாச் பண்ணி ஆகணும். என்னென்னா appointment order, community certificate, HOD government order, physical fitness certificate, qualification certificate, இந்த இதெல்லாம் வந்து கம்பல்சரியாக நீங்கள் அட்டாச் பண்ணிவிட்டு அப்புறமா நீங்கள் சப்மிட்ன்றதை நீங்கள் கிளிக் பண்ணணும், ரைட்டா? இப்போ நீங்கள் சப்மிட்ன்றதை நீங்கள் கிளிக் பண்ணீங்கன்னா இது இந்த தான். இப்போ நான் இந்த அட்டாச்மெண்ட்லாம் அட்டாச் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த என்னென்னலாம் அட்டாச் பண்ணியிருக்கேன்னு பார்த்துங்க, ஒரு தடவை பாஸ் பண்ணி கூட பார்த்துங்க. அட்டாச் பண்ணதுக்கப்புறமா சப்மிட்ன்றதை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ சப்மிட்ன்றதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு என்ன கேட்கும்னா, do you want to submit the transaction? So அல்டிமேட்டாக நம்ம எஸ்ன்றதை கொடுக்க போகிறோம். எஸ்ன்றதை கொடுத்தனையுமே நோட்டிஃபிகேஷன் வந்து அடுத்து நம்ம அப்ரூவ், இங்கே வந்து இனிஷியேட்டருக்கு அடுத்து அப்ரூவ் தான் போகிறாங்க. இப்போ அப்ரூவோட ஐடி லாகின் பண்ணுறேன். அப்ரூவ் இது வந்து அப்ரூவோட ஐடி. அப்ரூவோட ஐடியில் ஹெச்ஆர் ஐக்கானை கிளிக் பண்ணுறேன். அவருக்கு நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கும். நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணால் நம்ம அடித்த டீட்டெயில் எல்லாமே இங்கே காமிக்கும், ரைட்டா? ஸோ இதில் மேலே அவருக்கு அப்ரூவ்னு வந்துடும். ஸோ அப்ரூவ் பட்டனை கிளிக் பண்ணி, இதே வெரிஃபையர் இடையில இருந்தாங்கன்னா அவருக்கு வெரிஃபைன்னு ஆப்ஷன் இருக்கும், அவ்வளோதான். அப்ரூவருக்கு அப்ரூவ்னு ஆப்ஷன் இருக்கும். இப்போ அப்ரூவ் கொடுத்துட்றீங்க. அப்ரூவ் கொடுத்ததுமே உங்களுக்கு வந்து நீங்கள் கிரியேட் பண்ண விஷயங்கள் வந்து அப்ரூவ் பண்ணிட்டார். இப்போ ஐடி ஜென்ரேட் ஆயிருக்கும். அந்த ஐடி எங்கே சார் போய் எடுத்து பார்க்குறது? இப்போ எம்ப்ளாய் ஐடி நான் அவருக்கு வந்து ஜென்ரேட் ஆயிருக்கும் அப்ரூவ் கொடுத்தனுமே, அதை எங்கே சார் எடுத்து போய் பார்க்குறது அப்படின்னா இனிஷியேட்டர் ஐடியை லாகின் பண்ணுங்க. லாகின் பண்ணதும் வழக்கம் போல் ஃபினான்ஸ் ஐக்கான்குள்ளே போங்க. ரைட்டா? ஃபினான்ஸ் அப்படின்ற ஐக்கான்குள்ள, இது வந்து இனிஷியேட்டர் ஐடி மறந்துடக்கூடாது. இனிஷியேட்டர் ஐடியில் ஃபினான்ஸ் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அதில் பேரோல் அப்படின்ற ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அதில் ப்ராசஸில் தான் டிஃபால்ட்டாக இருக்கும். ஸோ அந்த ப்ராசஸில் போயிட்டு நீங்கள் இதில் எதுவுமே ஃபில் பண்ண வேணாம். ரைட்டா? இங்கே ப்ராசஸ்ன்றதை கிளிக் பண்ணிவிட்டு சர்ச்ன்றதை கிளிக் பண்ணுங்கள். இப்போ சர்ச்ன்றதை கிளிக் பண்ணிங்கன்னா இதுக்கு கீழே உங்கள் ஆஃபீஸில் இருக்கிற எல்லாரோட எம்ப்ளாயோட பேர் வரும், இன்க்ளூடிங் நம்ம புதுசாக கிரியேட் பண்ணவரோட பேரும் வரும். ஸோ அதில் அந்த அவரோட பேர், எம்ப்ளாய் ஐடி எல்லாமே வந்திருக்கும். ரைட்டா? இது டெமோன்றதுனால நான் கிரியேட் பண்ணி எனக்கு வரதுக்கு லேட் ஆயிடுச்சு. ஸோ உங்களுக்கு வீடியோ போடணுன்றதுனால நான் அதை எடுக்க முடியல. ரைட்டா? ஸோ நீங்கள் சிம்பிளாக தெரிஞ்சுக்கங்க. பேரோலில் ஃபினான்ஸில் போயிட்டு பேரோலில் போயிட்டு ப்ராசஸில் போயிட்டு சர்ச்ன்றதை கிளிக் பண்ணால் கீழே எம்ப்ளாயோட நேம் லிஸ்ட் அவுட் ஆகும். அதில் நம்ம புதுசாக கிரியேட் பண்ணவரோட பேரும் வரும். ரைட்டா? அதில் அந்த எம்ப்ளாய் ஐடியோட பேரை நீங்கள் நோட் பண்ணிக்கிற வேண்டியதான். இதுக்கடுத்து ஃபர்தராக அந்த எம்ப்ளாயி எப்படி வந்து சேலரி பில் போடுறது அப்படின்றத நம்ம ஃபர்தராக பார்க்கலாம். ஸோ இப்போதைக்கு இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். ரைட்டா? நீங்கள் முக்கியமாக இந்த 7 விஷயத்தை வந்து நீங்கள் கையில் வாங்கி வச்சுக்கிட்டு நீங்கள் அடுத்து ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா வித்தின் ஒரு 10 மினிட்ஸ் தான் ஒரு எம்ப்ளாய்க்கு எம்ப்ளாயி ஐடி கிரியேட் பண்ணிடலாம். இதுக்கு முன்னாடி இந்த டாக்குமெண்ட்டை நீங்கள் கலெக்ட் பண்ணுறது தான் உங்களோட வேலையே. ரைட்டா? மேனுவலாக நீங்கள் ரெடி பண்ணுறது தான் வேலை. பட் ஐஎஃப்ஹெச்ஆர்எம்எஸ்ல நீங்கள் வித்தின் ஒரு 10 மினிட்ஸ் கூட ஆகாது. கட கட கடன்னு ஃபில் பண்ணிட்டு 3 லெவலில் அப்ரூவ் பண்ணிங்கன்னா அவங்களுக்கு ஐடி வந்துடும். ரைட்டா? ஸோ இதை வந்து ஃபாலோ பண்ணி ஐடியை வந்து ஜென்ரேட் பண்ணிக்கோங்க. முக்கியமாக எரர் ஃப்ரீயாக வந்து ஒர்க் பண்ணுங்கள். ரைட்டா? அந்த நம்ம அட்வைசரியில் சொன்ன விஷயங்கள்லாம் ஃபாலோ பண்ணுங்கள். அப்பப்போ அட்வைசரியில் சொன்ன விஷயங்களை நான் அப்டேட் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ அதை நீங்களும் உள்ளே எடுத்துக்கிட்டு அப்டேட்டாக அதை வந்து ஒர்க் பண்ணி பாருங்கள். Thank you.